அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்சாரி தோழர்களின் சிறப்புகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையின் அடையாளம் அன்சாரி தோழர்களை நேசிப்பதாகும். நயவஞ்சகத்தின் அடையாளம் அன்சாரி தோழர்களை வெறுப்பதாகும். இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு எட்டு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்ததற்கு பின்பாக அங்கிருந்த அன்சாரி தோழர்கள் பொருளாதாரத்தாலும் வாழ்வியலாலும் வேறு எந்தெந்த வழிகளிலேயெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு உபகாரம் செய்ய முடியுமோ, உதவி செய்ய முடியுமோ அவைகளை சிறப்பாக செய்து காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு அன்சாரிகள் உதவியாளர்கள் என்கின்ற அந்த நற்பெயர் கிடைத்தது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஹுனைன் என்ற தற்காப்பு யுத்தத்தின் வெற்றிக்கு பின்பாக கிடைத்த செல்வங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி தோழர்களுக்கு வழங்காமல் புதிதாக இஸ்லாத்தை தழுவியிருந்த மக்கா குறைஷிகளுக்கு கொடுத்தபோது அன்சாரிகள் அந்த வேளையிலே சற்று மனம் தளர்ந்து போனார்கள். அந்த வேளையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி தோழர்களை பார்த்து அந்த தோழர்களுக்கு மேன்மைப்படுத்தும் வார்த்தைகளை கூறி அவர்களை உற்சாகப்படுத்தினார்கள். மக்கள் போர் செல்வங்களை பெற்றுக்கொண்டு தம் வீடுகளுக்கு திரும்பிச் செல்ல, நீங்களோ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனேயே உங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் செல்வதை நீங்கள் விரும்பவில்லையா? அன்சாரிகள் ஒரு பள்ளத்தாக்கிலோ அல்லது ஒரு கணவாயிலோ நடந்து சென்றால் அவர்கள் செல்கின்ற பள்ளத்தாக்கிலோ கணவாயிலோ நானும் நடந்து செல்வேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரிகளுடைய மேன்மை குறித்து, அவர்களுடைய விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மைகளை குறித்து சிலாகித்து எடுத்துச் சொல்லிய அந்த செய்திகள் ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு ஏழு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மேன்மையை அன்சாரி தோழர்கள் பெற்றுக்கொண்டார்கள். காரணம், அவர்கள் எல்லா வகையிலேயுமே உதவியாகவும் உபகாரமாகவும் இருந்தாலும் ஏதாவது கிடைக்கின்ற போது அதில் இருந்து அவர்கள் தேவையற்றவர்களாக இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை தான் அந்த சூழல் உருவாக்கி தந்தது. அவர்கள் பொருளாதாரத்தால் தன்னிறைவோடு இருந்தார்கள். மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையிலே அவர்களுடைய பொருளாதாரம் இருந்தது, தொழில்துறை இருந்தது, அவர்களுடைய சொத்து சுகங்கள் இருந்தது, தோட்டந்துறவுகள் இருந்தது. இதையெல்லாம் அவர்கள் மனமு வந்து மக்காவை துறந்து மதீனாவுக்கு வந்தார்களே, அப்படிப்பட்ட முஹாஜிர் என்ற அந்த நபித்தோழர்களுக்கு அவர்கள் கொடுத்தார்கள் என்பதைத்தான் வரலாறுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. உலகத்திலே அகதிகளாக வந்த ஒரு பிரிவினருக்கு ஒரு நாட்டிலே இருந்தவர்கள் இந்த அளவிற்கு உபகாரமாக, உதவியாக, ஒத்தாசையாக இருந்ததாக உலக வரலாற்றிலே எங்குமே இடம்பெறவில்லை. அவர்கள் அகதிகளாக மக்காவை துறந்து வந்தாலும் மதீனாவிலே அவர்கள் சுதந்திரமாக இருந்தார்கள். அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டது. மக்காவிலே இருந்து வந்தவர்கள்தானே என்று அவர்களை குறைவுபடுத்தாமல் மதீனாவாசிகள் எல்லா வகையிலேயுமே அந்த மக்காவாசிகளை மேன்மைப்படுத்தினார்கள், அவர்களை சிறப்புப்படுத்தினார்கள். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களெல்லாம் ஒரு பாதை வழியாக சென்றால் அன்சாரிகளாக அன்சாரிகளான நீங்கள் எந்த பாதை வழியாக செல்கிறீர்களோ அந்த பாதையைத்தான் நான் செல்லக்கூடிய பாதையாக தேர்ந்தெடுத்துக் கொள்வேன் என்று அவர்களுடைய உதவிக்கும் உபகாரத்திற்கும் வாழ்வாதாரத்தை விட்டு கொடுத்ததற்கும் உண்டான மேன்மையை இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த மார்க்கம் அன்சாரிகளை நேசிக்க வேண்டும், அவர்களை பிரியப்பட வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை சொன்னதோடு மாத்திரமல்லாமல் அந்த அன்சாரிகளுக்கு உண்டான சகல மகத்துவத்தையும் மரியாதையையும் கொடுக்க வேண்டும் என்றும் வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அன்சாரி தோழர்களுடைய மரியாதையையும் மகத்துவத்தையும் புரிந்து கொண்ட நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.